பெற வேண்டியதா இருக்குது நிலைமை.
ம் ம்
சங்கடங்கள் சச்சரவுகள் முன்னே விட்டு பின்னே பேச்சு நடக்குது.
ம்
உறவுகளுக்கெல்லாம் பகை,
ம்
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு பாதிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது குடும்பத்தில்.
ம்
நிம்மதி இல்லாமல் இருக்குது கண்ணு, நல்லுறக்கம் இல்லை.
சரி.
எவ்வளவு தெய்வங்களை நாம் வேண்டினாலும் நம்மளுக்கு இப்படியே தான் இருக்குதுன்னு மன கஷ்டம்,
ஆமாம்.
மனவேதனை, வெறுத்து போய் உட்கார்ந்துடுறீங்க. ஆனாலும் முடியறதில்லை, தெய்வத்தை மறக்க உங்களால் முடியறதில்லை. ஏதோ ஒரு விதத்தில் மறுபடியும் அம்மான்னு கும்பிட்டுறீங்க.
ம்
தெய்வம் என்னைக்கும் கைவிட மாட்டோம் கண்ணு,
சரி.
அந்த நம்பிக்கையில
துணை நிற்போம், கவலைப்பட வேண்டாம்.
ம்
ம்.
உங்களுக்கு இருக்கிற பாதிப்புகள் அந்த மாதிரி இருக்குது.
ம்.
கெட்டது செஞ்சு வச்சிருக்கிறாங்க கண்ணு,
சரி.
ம்.
கெடுதல் நடந்திருக்குது, பொறாம கொண்டு நடந்திருக்குது.
ம்.
அதனாலதான் இவ்வளவு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறீங்க நீங்க.
சரி.
நிம்மதி இல்லாம போற காரியங்கள் எல்லாம் தடைப்படுறது, நடக்காத போறது, போராட்டங்கள் வாழ்க்கையில உறவுல நடந்திருக்குது, சொந்தத்துல.
ம். ம்.
இதையே நீ நிவர்த்தி செஞ்சுக்கோ கண்ணு, நாங்க செஞ்சு கொடுக்குறோம், கவலைப்பட வேண்டாம்.
சரி. சரி.
இதிலிருந்து வெளியே வர முடியும்.
சரி.
பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பதிலடி கொடுக்கலாம், கவலைப்படாத.
சரி.
நீங்க கேட்கலாம்.
அம்மா சொன்ன வாக்கு எப்படி இருந்ததுங்க? இன்னும் உங்கள் டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம்.
அம்மா சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்படியே தான் இருந்துச்சு.
தொழில் சரி, கடை வைக்கணுங்க,
தொழில் செய்யணும்.
ம்
வைக்கலாமா? இந்த டைம் கரெக்டாக இருக்குமா? கடை வச்சிருந்தோம் முதல்ல, இப்போ இருக்குது சொல்லு.
வைக்கலாம் கண்ணே, வச்சு எல்லாம் நட்டம் எல்லாம் முடிஞ்சு போய் மறுபடியும் ஓஞ்சு உட்கார்ந்துருக்கிறீங்க, மறுபடியும் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆனா இந்த கெட்டது இருக்குதே கண்ணே.
இல்லைங்க, சொத்து பிரச்சனை தான் மாட்டிக்கிட்டோம். நாங்கள் வந்து நச்சனூர்ல இருந்தேன், அவங்களுக்கு நம்மளுக்கு ஆள் இல்லை, வெளியே வந்துட்டேன்.
மிஷின்.